ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும்.
இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும். இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும். இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும்.
எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும்.
எவையும் எவரும் தன் உள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும். எவையும் எவரும் தன் உள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும். எவையும் எவரும் தன் உள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும்.
எவையுள் அவையுள் தனி முதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம்.
அவையுள் தனிமுதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம். அவையுள் தனிமுதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம். அவையுள் தனிமுதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம்.
சுவையன் திருவின் மணாளன் என்னுடை சூழலுளானே.
சுவையன் திருவின் மணாளன் என்னுடை சூழல் உளானே. சுவையன் திருவின் மணாளன் என்னுடை சூழல் உளானே. சுவையன் திருவின் மணாளன் என்னுடை சூழல் உளானே.
சூழல் பல பல வல்லான் தொல்லை அங்காலத்துலகை.
சூழல் பல பல வல்லான் தொல்லை அங்காளத்து உலகை. சூழல் பல பல உள்ளான் தொல்லை அங்காளத்து உலகை. சூழல் பல பல உள்ளா வல்லான் தொல்லை அங்காளத்துலகை.
கேழல் ஒன்னாகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான்.
கேழல் ஒன்னாகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான். கேழல் ஒன்னாகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான். கேழல் ஒன்னாகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான்.
வேழ மருப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான்.
வேழ மருப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான். வேழ மருப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான். வேழ மருப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கெண்ணல் அறியான்.
ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகலிலானே.
ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகல் இலானே. ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகல் இலானே. ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகல் இலானே.
அருகல் இலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன்.
அருகல் இலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன். அருகல் இலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன். அருகல் இலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன்.
கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன்.
கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரைக் கண்ணன். கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரைக் கண்ணன். கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரைக் கண்ணன்.
பொருசிறை புள்ளுவந்தேறும் பூமகளார் தனிக்கேள்வன்.
பொருசுரை புல்லுவ பொருசிறை புள்ளுவந் தேறும் பூமகளார் தனிக்கேள்வன். பொருசிறை புள்ளுவந் தேறும் பூமகளார் தனிக்கேள்வன். பொருசிறை புள்ளுவந் தேறும் பூமகளார் தனிக்கேள்வன்.
ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடுடனே.
ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடுடனே. ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடுடனே. ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடுடனே.
உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள்.
உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயம் ஆயர் மடமகள். உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள். உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள்.
என்னிவர் மூவர் ஆளும் உலகமும் முன்னே.
எண்ணிவர் மூவராலும் உலகமும் முன்னே. எண்ணிவர் மூவராலும் உலகமும் முன்னே. எண்ணிவர் மூவராலும் உலகமும் முன்னே.
உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலை சேர்ந்தவன் எம்மான்.
உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலை சேர்ந்தவன் எம்மான். உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலை சேர்ந்தவன் எம்மான். உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலைச் சேர்ந்தவன் எம்மான்.
கடல்மலி மாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே.
கடல்மலி மாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே. கடல்மலி மாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே. கடல்மலி மாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே.
ஒக்கலை வைத்து முலைப்பால் உண்ணென்னு தந்திட வாங்கி.
ஒக்கலை வைத்து முலைப்பால் உண் என்று தந்திட வாங்கி. ஒக்கலை வைத்து முலைப்பால் உண் என்று தந்திட வாங்கி. ஒக்கலை வைத்து முலைப்பால் உண் என்று தந்திட வாங்கி.
செக்கஞ் செகவண்ணு அவள்பால் உயிர் செக உண்ட பெருமான்.
செக்கஞ் செகஎன்னு அவள்பால் உயிர் செகவுண்ட பெருமான். செக்கஞ் செகஎன்னவள் பால் உயிர் செகவுண்ட பெருமாள். செக்கஞ் செகஎன்னவள் பால் உயிர் செகவுண்ட பெருமான்.
செக்கஞ் செகவன்று அவள்பால்.
செக்கஞ் செகவண்ணு அவள்பால் உயிர் செகவுண்ட பெருமான். செக்கஞ் செகவண்ணு அவள்பால் உயிர் செகவுண்ட பெருமான்.
நக்
செக்கஞ் செகவண்ணு அவள்பால் உயிர் செகவுண்ட பெருமாள்.
நக்க பிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக.
நக்க பிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக. நக்க பிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக. நக்க பிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக.
ஒக்கவும் தோத்திய ஈசன் மாயன் என் நெஞ்சினுளானே.
ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சின் உளானே. ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சின் உளானே. ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சின் உளானே.
மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மத்தும் எவர்க்கும் அதுவே.
மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மத்தும் எவர்க்கும் அதுவே. மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மத்தும் எவர்க்கும் அதுவே. மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மத்தும் எவர்க்கும் அதுவே.
காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே.
காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே. காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே. காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே.
சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரமல்லன்.
சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரம் அல்லன். சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரம் அல்லன். சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரம் அல்லன்.
தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோளிணையானே.
தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோள் இணையானே. தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோள் இணையானே. தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோள் இணையானே. அடியேன்.
தோளிணை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும்.
அடியேன். தோளினை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும். தோளினை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும். தோளினை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும்.
தாளிணை மேலும் புனைந்த தன்னந்துழாய் அம் தன்னந்துழாயுடை அம்மான்.
தாளினை மேலும் புனைந்த தன்னந்துழாயுடையம்மான். தாளினை மேலும் புனைந்த தன்னந்துழாயுடையம்மான். தாளினை மேலும் புனைந்த தன்னந்துழாயுடையம்மான்.
கேளினை ஒன்னுமிலாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி.
கேளினை ஒண்ணுமிலாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி. கேளினை ஒண்ணுமிலாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி. கேளினை ஒண்ணுமிலாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி.
நாளணைந்து ஒண்ணும் அகலான் என்னுடை நாவினுளானே.
நாளணைந்தொன்னும் மகளான் என்னுடை நாவினுளானே. நாளணைந்தொன்னும் மகளான் என்னுடை நாவினுளானே. நாளணைந்தொன்னும் மகளான் என்னுடை நாவினுளானே.
நாவினுள் நின்னு மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம்.
நாவினுள் நின்னு மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம். நாவினுள் நின்னு மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம். நாவினுள் நின்னு மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம்.
ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன் தானே.
ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன் தானே. ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன் தானே. ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன் தானே.
பூவியல் நாள் தடந்தோளன் ஒருபடை ஆழி சங்கேந்தும்.
பூவியல் நாள் தடந்தோளன் பொறுபடை யாழி சங்கேந்தும். பூவியல் நாள் தடந்தோளன் பொறுபடையாழி சங்கேந்தும். பூவியல் நாள் தடந்தோளன் பொறுபடையாழி சங்கேந்தும்.
காவி நன்மேனிக் கமலக் கண்ணன் என் கண்ணின் உளானே.
காவினன்மேனிக் கமலக் கண்ணன் என் கண்ணினுளானே. காவினன்மேனிக் கமலக் கண்ணன் என் கண்ணினுளானே. காவினன்மேனிக் கமலக் கண்ணன் என் கண்ணினுளானே.
கமலக் கண்ணன் என் கண்ணின் உள்ளான் காண்பன் அவன் கண்களாலே.
கமலக்கண்ணன் என் கண்ணினுள்ளான் காண்பவன் அவன் கண்களாலே. கமலக்கண்ணன் என் கண்ணிலுள்ளான் காண்பவன் அவன் கண்களாலே. கமலக்கண்ணன் என் கண்ணினுள்ளான் காண்பவன் அவன் கண்களாலே.
காண்பன் அவன் கண்களாலே. காண்பன்.
கமலக்கண்ணன் என் கண்ணினுள்ளான் காண்பன் அவன் கண்களாலே.
ஆ அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி.
அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி. அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி. அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி.
கமலத்தயன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோர்த்தி.
கமலத்தயன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோத்தி. கமலத்தயன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோத்தி. கமலத்தயன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோத்தி.
அமலத் தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெத்தி உளானே.
அமலத் தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெத்தியுளானே. அமலத் தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெத்தியுளானே. அமலத் தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெத்தியுளானே.
நெத்தியுள் நின்னு என்னை ஆளும் நிறைமலர் பாதங்கள் சூடி.
நெத்தியுள் நின்று என்னையாளும் நிறைமலர்பாதங்கள் சூடி. நெத்தியுள் நின்று என்னையாளும் நிறைமலர்பாதங்கள் சூடி. நெத்தியுள் நின்று என்னையாளும் நிறைமலர்பாதங்கள் சூடி.
கத்தை துழாய் முடிக்கோலக் கண்ணபிரானை தொழுவார்.
கத்தை துழாய் முடிக்கோல கண்ணபிரானைத் தொழுவார். கத்தை துழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார். கத்தை துழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார்.
ஒத்தை பிறை அணிந்தானும் நான்முகனும் இந்திரனும்.
ஒத்தை பிறை அணிந்தானும் நான் முகனும் இந்திரனும். ஒத்தை பிறை அணிந்தானும் நான் முகனும் இந்திரனும். ஒத்தை பிறை அணிந்தானும் நான் முகனும் இந்திரனும்.
மத்தை அமரரும் எல்லாம் வந்து எனதுச்சியுளானே.
மத்தை அமரரும் எல்லாம் வந்து எனது உச்சியுளானே. மத்தை அமரரும் எல்லாம் வந்து எனது உச்சியுளானே. மத்தை அமரரும் எல்லாம் வந்து எனது உச்சியுளானே.
உச்சியுள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு.
உச்சியுள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு. உச்சியுள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு. உச்சியுள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு.
இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர் சடகோபன்.
இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர் சடகோபன். இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர் சடகோபன். இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர் சடகோபன்.
இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தெம்பிரார்க்கு.
இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தெம்பிரார்க்கு. இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தெம்பிரார்க்கு. இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தெம்பிரார்க்கு.
நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீள்கழல் சென்னி பொறுமே.
நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீள்கழல் சென்னி பொறுமே. நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீள்கழல் சென்னி பொறுமே. நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீள்கழல் சென்னி பொறுமே.
இவையும் சூழல் அருகல் உடனமர் ஒக்கலை மாயன்.
இவையும் சூழல் அருகல் உடனமர் ஒக்கலை மாயன். இவையும் சூழல் அருகல் உடனமர் ஒக்கலை மாயன். இவையும் சூழல் அருகல் உடனமர் ஒக்கலை மாயன்.
தோளிணை நாவினுள் கமல நெத்தியுள் உச்சியுள் பொருமா.
தோளினை நாவினுள் கமல நெத்தியுள் உச்சியுள் பொறுமா. தோளினை நாவினுள் கமல நெத்தியுள் உச்சியுள் பொறுமா. தோளினை நாவினுள் கமல நெத்தியுள் உச்சியுள் பொறுமா. அடியன்.
அடியேன்மா.